வணக்கம் ஆன்மீக தேடலாளர்களே. இன்றைய வீடியோ ஒரு மிக முக்கியமான ஆழமான உணர்வை பற்றியது. அது அறிவை உணர்வதற்கான உண்மையான முறை. நாம் அனைவரும் உலகப் பயணத்தில் சில சந்தேகங்கள், தவறான வழிமுறைகள் மற்றும் வெளியறிவின் சுழற்சியில் சிக்கிப் போயிருக்கிறோம். ஆனால் உண்மையான அறிவு என்பது உலகப் பொருட்கள், மனம், சிந்தனைகள் ஆகியவற்றைக் கடந்து அதற்கும் மேலான ஒரு ஆதாரமான வெளிச்சத்தை உணர்வதில்தான் இருக்கிறது. prajnan அவர்கள் அழகாக விளக்கும் போதனையில் மனதின் சலனங்களை விலக்கி சாட்சியாக, அமைதியாக, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் இருந்தால்தான் அந்த ஆத்ம சாட்சி வெளிப்படுவதாக கூறுகிறார். இந்த ஆத்ம சாட்சி எதிலும் அடையாளம் கொள்ளக்கூடாதது. அதை பார்க்க விரும்பும் எண்ணம் கூட அதை மறைக்கும். ஆதலால் நாம் சும்மா இருப்பது, நம் உள்ளத்தில் நிகழும் சிந்தனைகளை வெறுமனே பார்த்து உணர்வது, அதுவே அறிவின் முதல் பக்கமாகிறது. இது எந்த மதத்தையும் சார்ந்ததல்ல, எந்த கோட்பாட்டையும் பின்பற்றுவதில்லை. ஆனால் அனைத்தையும் கடந்த ஒன்றை சுட்டிக்காட்டுகிறது. இந்த நூலின் முடிவில் நீங்கள் உணரும் ஒன்று, அறிவு என்பது வாய்மொழியால் பகிரக்கூடியது அல்ல, அது வாழப்பட வேண்டியது. உங்கள் உள்ளத்தில் அமைதியை விதைக்கும் இந்த ஆன்மீக பயணத்தில் வாருங்கள். சிந்தனையை விட்டு சாட்சியாக இருங்கள். அதுவே அறிவு, அதுவே வாழ்வின் உண்மை. நாம் அனைவரும் உலகப் பயணத்தில் சில சந்தேகங்கள், தவறான வழிமுறைகள் மற்றும் வெளியறிவின் சுழற்சியில் சிக்கிப் போயிருக்கிறோம். ஆனால் உண்மையான அறிவு என்பது உலகப் பொருட்கள், மனம், சிந்தனைகள் ஆகியவற்றைக் கடந்து அதற்கும் மேலான ஒரு ஆதாரமான வெளிச்சத்தை உணர்வதில்தான் இருக்கிறது. மனதின் சலனங்களை விலக்கி சாட்சியாக, அமைதியாக, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் இருந்தால்தான் அந்த ஆத்ம சாட்சி வெளிப்படுவதாக கூறுகிறார். இந்த ஆத்ம சாட்சி எதிலும் அடையாளம் கொள்ளக்கூடாதது. அதை பார்க்க விரும்பும் எண்ணம் கூட அதை மறைக்கும். ஆதலால் நாம் சும்மா இருப்பது, நம் உள்ளத்தில் நிகழும் சிந்தனைகளை வெறுமனே பார்த்து உணர்வது, அதுவே அறிவின் முதல் பக்கமாகிறது. இது எந்த மதத்தையும் சார்ந்ததல்ல, எந்த கோட்பாட்டையும் பின்பற்றுவதில்லை. ஆனால் அனைத்தையும் கடந்த ஒன்றை சுட்டிக்காட்டுகிறது. இந்த நூலின் முடிவில் நீங்கள் உணரும் ஒன்று, இப்போதுதான் நேரம், இப்போதுதான் மௌனமே வழி என்பதே. அறிவு என்பது வாய்மொழியால் பகிரக்கூடியது அல்ல, அது வாழப்பட வேண்டியது. உங்கள் உள்ளத்தில் அமைதியை விதைக்கும் இந்த ஆன்மீக பயணத்தில் வாருங்கள்.
சிந்தனையை விட்டு சாட்சியாக இருங்கள். அதுவே அறிவு. அதுவே வாழ்வின் உண்மை. அறிவை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கும் போது அது உண்மையிலேயே என்னவென்று நாம் கேட்க வேண்டியுள்ளது. அறிவு என்பது வெறும் புத்தக அறிவா, அல்லது மனதின் செயல்பாடுகளா, அல்லது உணர்வின் வெளிச்சமா? அறிவை பற்றிய நிலைத்த மற்றும் நேர்மையான பார்வையை வழங்குகிறார். அறிவு என்பது எந்த மூலதனமும் அல்ல. அது உணர்தல் மூலம் தோன்றும் வெளிச்சம். அதை தியானம், சாதனை அல்லது எந்த ஒரு முறையாலும் பெற முடியாது. உண்மையான அறிவு என்பது நேரடியான சாட்சியின் வெளிப்பாடு. நாம் யாரும் அல்ல, எதையும் அடைய விரும்புவதும் அல்ல. நம்முள் எப்போதும் இருந்திருக்கும் அந்த நிலைத்த வெளிச்சத்தை உணர்வதே உண்மையான அறிவு. அறிவை அறிந்திட நாம் ஒரு முறையும் பின்பற்ற வேண்டியதில்லை. நம்முள் நிகழும் சிந்தனைகளை வெறும் சாட்சி போன்று பார்க்கத் தொடங்கினால் போதும். அதற்கு எந்த மதமும் தேவையில்லை. அது ஏற்கனவே உள்ளதென்ற உணர்வை மட்டுமே நம்மிடம் கொண்டு வருகிறது. நாம் எதை பற்றியும் நம்பிக்கையுடன் சொல்வதில்லை. அறிவு என்பது நிரந்தரமல்லாதவற்றின் நிழல் அல்ல. அது எதையும் சார்ந்ததும் அல்ல. அது நம் உள்ளத்தில் அமைந்த சத்தியத்தின் ஒளி. அந்த ஒளியை நம்மால் நானாக அறிவிக்க முடியாது. ஆனால் நம்முள் அமைதியாக இருந்தால் அது தானாகவே வெளிப்படும். இந்த புத்தகம் கூறுவது, அறிவு என்பது ஏதேனும் செய்தால் வரும் ஒன்று அல்ல. செய்வதை விட்டுவிட்டால்தான் அது தோன்றும். நம் முயற்சிகளின் பின்னால் துடிக்கும் அந்த உள் அறிவுதான் அறிவு. அதை நேரடியாக உணர்ந்தால் நம்முள் எல்லா தேடல்களும் நிறைவடையும். நமக்குள் இருப்பது ஒரே ஒன்று, அதுதான் சாட்சி. சாட்சி என்ற நிலைதான் அறிவின் வெளிப்பாடு. அதற்காக நம்மால் பேச முடியாது, அதை விவரிக்க முடியாது. ஆனால் அதில் நாம் இருந்துவிட்டால் போதும். அதுவே அறிவு. இந்த அறிவை நம்மால் வாங்க முடியாது. இதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஆனால் இப்போது உங்க உள்ளம் அமைதியாக இருக்கிறது என்றால் அந்த அறிவு உங்களை தொட்டுவிட்டது என்றே அர்த்தம்.
நன்றி நண்பர்களே. இன்றைய அனுபவம் உங்கள் உள்ளத்துக்கு ஒளியை பரப்பியிருக்கட்டும். இன்று நாம் கேட்ட வினாக்கள் பதில் தேவைப்படவில்லை. ஆனால் அந்த கேள்விகள் உங்கள் உள்ளத்தில் பதியட்டும். உங்கள் சுவாசம், உங்கள் அமைதி அனைத்தும் ஒன்றாக ஒலிக்கும் ஒரு நிமிடம். அதுவே அறிவின் ஆரம்பம். இந்த நேரம் உங்களுக்கு இல்லை, நீங்கள் இந்த நேரத்திற்குத்தான். உங்கள் ஆன்மாவை சற்று தொட்டு பாருங்கள். அங்கே அமைதி இருக்கிறது. அங்கே அறிவு ஒளி பாய்கிறது. அங்கேதான் நீங்களும் உங்கள் இறைவனும் சந்திக்கிறீர்கள். நாளை அத்தியாயத்தில் நாம் சந்திப்போம். அமைதி உங்கள் உள்ளத்தில் என்றும் நிலைத்திருக்கட்டும். நன்றி, வணக்கம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.